தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா மழையில் வந்து நெல்மணி மூட்டைகள் வந்து நனைஞ்சிட்ருக்கு. ரொம்ப கொடுமை. கொள்முதல் செய்கிறதுக்கு அரசாங்கமும் வரல, முன் வரல. அதற்கு சரியான மழை பெஞ்சாலோ அதற்கு ஒரு பாதுகாப்பான இடமா அந்த உணவு சேமிப்பு கிடங்கும் இல்லை. உணவு இல்லைன்னா என்ன இருக்குது சொல்லும் பார்க்கலாம். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயத்துக்கே இந்த நிலைமைனா என்னத்தை சாப்பிட போகிறோம் நாமெல்லாம் சொல்லும் பார்க்கலாம். கலைஞருக்கு மணிமண்டபம் 500 கோடியில், 250 கோடியில் சமாதி. என்னங்க நூலகம் ஊர் ஊருக்கு. அதோட ஒரு காமெடியனா டாஸ்மாக் கடை காங்கிரீட் போட்ட தளத்தில் சிசிடிவி கேமரா வச்சு குடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் தர இந்த அரசு, எந்த அரசு, நொந்த அரசு, வெந்த அரசு வந்தாலும் ஏன் விவசாயிகளுக்கு உணவு சேமிப்பு கிடங்கு கட்டி தர மாட்டேங்கிறீங்க? மழையில எல்லாம் நனையிறது என்ன காரணம் உங்கள் கதை அப்படின்னா, டாஸ்மார்க்கில் உடனுக்குடனே காசு பார்க்கலாம். விவசாயத்தில் எவனோ ஒரு விவசாயம் செஞ்சு கொண்டாந்து விற்று அவன் பொழைக்கிறான், எனக்கு என்ன அதனால்? அது மாதிரி கான்செப்டில் தான் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டேங்கிறாங்க இந்த திருட்டு பையன் அரசியல்வாதிகள். இதுதான் சொல்ல முடியும். இந்த திருட்டு பையன்க அரசியல்வாதி 75 வருடங்களாக மாறி மாறி ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. இவங்க ஆட்சி பார்த்து போர் அடிக்குதுடா எனக்கு. தமிழக மக்களுக்கு போர் அடிக்கலையா? 1000 ரூபா கொடுக்குறானா? பொம்பளைங்களுக்கு தான் கேட்குறேன், 1000 ரூபா கொடுக்குறானா? அந்த 1000 ரூபா உன் புருஷங்காரன் கொண்டு போய் டாஸ்மார்க் கொடுக்குற கடையில் கொடுத்துருக்குறான், கொடுத்துட்றான். பேர் 1000 ரூபா கொடுக்குறாரு, 1000 ரூபா. அந்த 1000 ரூபா வந்து தான் நீ வாழ போறீங்களா? மக்கள் சரியில்லை. அரசியல்வாதிகிட்ட சொல்லி என்ன பண்ணுறது? மக்கள் சரியில்லை. போட்டவனுக்கே போட்டுட்டு இந்த நாட்டில் நடக்கிற அநீதிகளை எல்லாம் எவன் தட்டி கேட்குறான்? எனக்கு என்ன போ அப்படின்னு போயிட்டுருக்கிறான். அதனால தான் இந்த விளைவு.